இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
இழிப்ப பார்த்தீங்களா? பேசுனது கேவலமான விஷயம், செஞ்சது கேவலமான விஷயம். இதுல வேற சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி நாட்டுக்காக போராடிட்டு வந்தவங்க மாதிரி கேவலமா வேற இழிக்கிறாங்க. இந்த ponmudi நேத்து ஈவே ராமசாமி சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாப்ல. அங்க போய் ஹிந்து மதத்தையும் பெண்களையும் ஏற்றுல ஏற்ற முடியாத வார்த்தைகளால கொச்ச கொச்சையா பேசுறாப்ல. அது நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக மீண்டும் நான் இதில் ப்ளே பண்றேன். இதுக்கு பின்னாடி திமுக பண்ற நாதாரித்தனமான ஒரு அரசியல் இருக்குல்ல, அரசியல் நாடகம் இருக்குல்ல, அதற்கான ஆதாரங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்திருக்கு. அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பேச போகிறோம். முதல்ல இந்த ponmudi ponmudi பேசிய அந்த கேவலமான பேச்சை பாருங்க.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ அஞ்சு கொடு பத்து கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுட்டான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற, இதுன்னு அது தீமம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
இவ்வளவு கொச்சையா பேசுறாப்புல. இவர் வேற உயர்கல்வித்துறை அமைச்சரான். இந்த பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் கடுமையான கண்டனம், கடுமையான கண்டனம். எல்லா பக்கட்டும் திரும்புற பக்கம் எல்லாம் மக்கள் தூக்கி போட்டு இணையதளத்துல மிதிக்க தொடங்கினோடனே திமுகவுக்கு ஒரு விதமான பயம் ஏற்பட தொடங்குச்சு. என்னையா இது, தேர்தல் வேற பக்கத்துல வந்துருச்சு, ஹிந்துக்கள் ஓட்டை நம்ம வந்து வாங்க முடியாம போயிருமோ அப்படிங்கிறதுக்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றதுக்காக ஒரு பிளானை போடுறாங்க. அந்த பிளான் படி முதல்ல வந்து முதல்ல வந்து தங்களுடைய கருத்தை யார் தெரிவிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் முதல்ல கருத்தை தெரிவிக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் ponmudi அவர்களின் சமீபத்திய பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாதது, எந்த காரணத்துக்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கொச்சையான பேச்சுக்கள் கண்டிக்கத்தக்கது. என்ன மாதிரி வலுவான கண்டனம் பாத்தீங்களா? அப்படியே நோகாம, அப்படியே அவங்களுக்கு எந்த விதமான ஒரு வலியும் ஏற்படாம அப்படியே தடவி விட்டுருக்காங்க. இதை கண்டனம், இதை ஒரு கண்டனம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கெல்லாம் பயங்கரமான பில்டப், பயங்கரமா பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுல ஏன் இது கண்டனம் கிடையாது அப்படின்னு சொல்றேன்னா, இதுல ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க, எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் அப்படின்னு. யோ, பேசுனதே தப்பு, அதுல வேற காரணத்தை வேற ஆராயிறாங்க. ponmudi அவர்கள் ஒரு காரணத்துக்காக தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத மறைமுகமா கனிமொழி அவர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை மீடியாக்கள் எல்லாம் ஒரு பத்து மணி வரைக்கும் உருட்டினாங்க, பத்து மணி வரைக்கும் பயங்கரமா உருட்டினாங்க.
அதுக்கப்புறம் ஒரு தகவல் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ponmudi அவர்களுடைய கட்சி பொறுப்பை திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தூக்கிட்டாரு. ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை, ஸ்டாலின் அவர்களுடைய நடவடிக்கையை பார்த்து மூத்த அமைச்சர்கள் அச்சத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கொத்தடிமை மீடியாக்கள் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு full and full flash news, full and full breaking news அப்படின்னு போட்டு பயங்கர பில்டப்பை கொடுக்குறாங்க. என்னன்னா, திமுகவில் இப்படி யாருமே வந்து கொச்சையா பேச முடியாது, பேசுனா அவ்வளோதான்யா, திமுகவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அப்படி நடவடிக்கை எடுப்பாரு, திமுக காரவங்க எல்லாமே ரொம்ப புனிதமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான பில்டப்பை பயங்கரமான பில்டப்பை கொடுத்தாங்க. அந்த பில்டப் எல்லாம் இன்னைக்கு நார் நாரா அறுந்து தொங்க தொடங்கியிருக்கு. ஆதாரங்கள் இன்னைக்கு வெளிவந்துட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி தான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு ஒருத்தன் இருக்கான் திமுகல, எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆளு வாயை திறந்தாலே வன்மமாக தான் கக்குவாப்புல, கொச்ச கொச்சையா பேசுவாப்புல. அந்த ஆளை ரெண்டு மூணு வாட்டி கட்சியை விட்டு விளக்குனாங்க. இது மாதிரி அவர் வந்து கொச்சையா பேசிட்டாரு அப்படின்னு கட்சி பொறுப்புல இருந்து நீக்குவாங்க. மீண்டும் என்ன பண்ணுவாங்க, அதை விட டபுள் மடங்கு ஸ்பீடுல அந்த செய்தியை படிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடியே கட்சி பொறுப்பை போட்டதோட மட்டும் இல்லாம அந்த ஆளை திமுக மேடையில ஏத்தி விட்டு வழக்கம் போல வழக்கம் போல பெண்களை கொச்சையுமே கொச்சையா பேசுவாப்புல, ஹிந்து மதத்தை கொச்சையா பேசுவாப்புல. இந்த நிகழ்வெல்லாம் திமுகவில் சாதாரணமாக நடந்துகிட்டு இருக்கும், தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். அதனாலதான் மீண்டும் சொல்றேன், ponmudi அவர்களை வந்து திமுக அந்த கட்சி பொறுப்பை விட்டு விலக்கிருச்சு அப்படின்னு இந்த மீடியாக்கெல்லாம் குதிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் ரொம்ப நாளைக்கெல்லாம் நிலைக்காது. மீண்டும் ponmudi அவர்கள் இதை விட பெரிய பொறுப்புக்கு வருவார் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். ஏன்னா இந்த மீடியாக்கள் இவங்களாம் பேசுற மாதிரி ponmudi ஏதோ வேற ஏதோ நிகழ்ச்சியில போய் பெண்களையும் ஹிந்து மதத்தையும் கொச்சையா பேசினாரா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ponmudi அவர்கள் திட்டமிட்டு திட்டமிட்டு ஈவே ராமசாமியோட நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாப்ல, அங்க போய் திமுகவோட ஈவே ராமசாமியோட உண்மைகளை தான் பேசியிருக்காப்ல. அதனால திமுக கூடிய விரைவிலேயே ponmudi அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி இல்லைன்னா பெண்களை கொச்சப்படுத்திட்டாரு, இவரை விடவே கூடாது அப்படின்னு திமுக நினைச்சிருந்தா ponmudi அவர்களுக்கு பணங்காய்க்கும் மரமா இருக்கிறது எது? இப்ப அவருடைய அமைச்சர் பதவி, அதை தூக்கிட்டு போக வேண்டியது தானே. அதெல்லாம் தூக்காம திமுக மிகப்பெரிய டிராமாவை பண்ணியிருக்காங்க. ponmudi அவர்கள் ponmudi அவர்கள் திமுகவோட கொள்கையை தான் பேசியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா ஒரு வீடியோ இருக்கு, அதை பாருங்க.
பட்டிமன்ற தலைப்பு என்ன தெரியுமா? அதெல்லாம் இப்போ ரொம்ப பேருக்கு அதெல்லாம் அப்போ மறந்து போயிருக்கும். வேண்டாம், அதனால அதெல்லாம் கவலைப்படுறதில்லை.
அந்த தலைப்பை பற்றி, அந்த தலைப்போட பேரை சொல்றதுக்கு அந்த தீக்கால இருக்கிற எவனோ தான் சொர்ண உலகம் போல இருக்கு, அவனே வேண்டான்னு சொல்றாப்ல. இந்த ponmudi அப்படியே சிரிச்சுட்டு ஹ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு நான் அதை பத்தியெல்லாம் கவலையே பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்ல.
நம்ம சொல்ல வேண்டியது நீங்களும் சொல்லணும், எல்லாம் நாமளும் சொல்லினே இருந்தால் தான் வரவங்களுக்கு கொஞ்சம் புரியும்.
இந்த இளைஞர்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா ரொம்ப பேருக்கு பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களை பற்றி ஒரு தெரியாத சூழ்நிலை இருக்கிறது. அதனால்தான் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதி அவருடைய கொள்கையை இன்னும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது.
அதாவது தெளிவா சொல்றாப்ல, இப்ப பெண்களை பத்தி கொச்சையா பேசினாப்ல, அது எதுக்காக பேசினாப்ல அப்படின்னா ஈவேரா, அடுத்து வந்து அண்ணா, கருணாநிதி, ஸ்டாலின் இவங்களுடைய பெருமைகளை பெருமைகளை எடுத்து சொல்றதுக்காக தான் பேசியிருக்காப்ல அப்படின்னு அவரே open statement, Ponmudi open statement கொடுத்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த சொல்றாரு. அந்த பட்டிமன்றம் நடத்துனாங்கல்ல, அதோட தலைப்பை பத்தி சொல்றாரு. உண்மையிலேயே திகாக்காரவங்க இந்த திமுக காரவங்க வன்ம குடோனா இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற எந்த சான்றிதழும் தேவையில்லை. அதையும் பாருங்க,
இந்த அடல் சொல்லி பட்டிமன்றம் என்ன தலைப்பு தெரியுங்களா? கடவுள் கொள்கையை பரப்புவதில் காமச்சுவையை அதிகம் கையாண்டது சைவமே வைணவமே.
எப்படி தலைப்பு வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அதாவது கடவுள் கொள்கையை பரப்புவதில் இவனுங்க வந்து பட்டிமன்ற தலைப்பை வச்சு அந்த காலகட்டங்களில் நடத்திருக்காங்க. இப்படி இப்படி ponmudi அவர்கள் திமுகவோட திமுகவோட கொள்கை என்னவோ, திமுகவோட வன்ம பேச்சு என்னவோ அதை தான் பேசியிருக்காப்ல. அதனால கூடிய விரைவிலேயே மிகப்பெரிய பொறுப்பு ponmudi க்கு வர இருக்கு. ஆனா மீடியாக்கள் இன்னைக்கு அப்படியே ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா நடவடிக்கை எடுத்தது மாதிரியும் ஸ்டாலின் அவர்கள் தண்டிச்சது மாதிரியும் உருட்டுறதை பார்த்தா மிகப்பெரிய காமெடியா இருக்கு.
வைணவம்னா நின்னுங்கிறது.
இவ்வளவு தெளிவா ஆழமா ரொம்ப யோசிச்சு பேசியிருக்காங்க. ஆனா திமுக இருக்கவங்க எப்படி தெரியுமா முட்டு கொடுக்குறாங்க? அவருடைய நாக்கு வந்து பிறண்டு பேசியிருப்பாரு, தெரியாம பேசியிருப்பாரு அப்படின்னு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பயங்கரமான முட்டை கொடுத்திருக்காப்ல பாருங்க.
சார், அது வந்து பேச்சுக்களுக்கு பேச்சுவாக்கில் நீங்கள் ஒன்று கேட்குற போது நானும் கேஷுவலாக ஏதாச்சும் ஒன்று சொல்றது இயற்கை. அந்த மாதிரி வருவதில் வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை வற்புறுத்தித்தான் நாங்கள் பேசுவோமே தவிர எங்கேயாச்சும் கேஷுவலாக பேசிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப்பாகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும். அப்படித்தான்.
இதுல ஒரு உண்மையை ரகுபதி சொல்லியிருக்காப்ல. என்னன்னா, நாங்க வந்து சாதாரணமா பேச மாட்டோம், திமுகவோட கொள்கையை தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. அந்த திமுகவோட கொள்கை அப்படிங்கிறதே ஆபாச கொள்கை தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. ஏன் இந்த ponmudi இவங்க அல்ற சில்ற அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இவங்களை விடுங்க, கருணாநிதி இருக்காப்புல, கருணாநிதி எந்த மாதிரி கேவலமா பேசியிருக்காப்புல அப்படிங்கிறத நான் சொல்லலை, பிஜேபி காரவங்க சொல்ல, திமுக காரவனே ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கான். அதையும் பாருங்க.
கேக்குதுன்னு அண்ணா உட்கார்ந்தாரா? கலைஞர் உடனே எழுந்து சொன்னாரா, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்கள் தலைவர் ரெண்டு மணி நேரம் பேசினார், திராவிட நாடை பத்தி பேசினார், வரலாறு சொன்னார். இவை அனைத்தும் கேட்டுவிட்டு உறுப்பினர் கேட்கிறார், திராவிட நாடு எங்கே இருக்கிறது என்று. நாடாவை அவிர்த்து பாவாடை தூக்கி பார்த்தால் திராவிட நாடு தெரியும்.
எவ்வளோ கேவலமானவங்களா இருந்திருக்காங்க பாருங்களேன். அதாவது கருணாநிதி மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற அரசு மட்டும் கிடையாது, இவங்களுடைய சித்தாந்த குருவா இருக்கிற ஈவே ராமசாமியே வாயை திறந்தாலே இந்த மாதிரி கொச்ச கொச்சைதான் பேசியிருக்காப்ல. அதுவும் நம்முடைய தமிழ் சமுதாயத்தை, தமிழர்களை பத்தி எவ்வளோ கேவலமா பேசியிருக்காரு அப்படிங்கிறத அந்த ஈவே ராமசாமியோட பேச்சை நேராக கேட்ட ஒரு பெரியவர் சொல்லியிருக்காரு.
சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள். தமிழ் அறிஞர்கள் என்கிற பெயராலே சில தமிழ் திருடர்கள் இருக்கிறார்கள். எங்கே பேசினாலும் ராமசாமி நாயக்கர் எடுத்துட்டு வந்துடுறது. அவர்தான் இந்த நாட்டுல எல்லாம் செஞ்சாரு. ஆனா உள்ளபடி செஞ்சாரா? நான் ராமசாமி நாயக்கருடைய கடைசி கூட்டத்திற்கு போயிருந்தேன். அந்த தியாகராயர் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல தான் இருந்தது, நடந்தது. அதுதான் அவருடைய கடைசி கூட்டம். அவரை அம்பலப்படுத்த வேண்டும் என்கிற ஆவலே எனக்கு அப்போதுதான் வந்தது. அதுக்கு முன்னால அவ்வளவுதான் நான் அவரை பற்றி விமர்சிப்பதில்லை, திறனாய்வு செய்வதில்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் அவர் பேசுறாரு, எனக்கு என்ன வருத்தம் என்றால் நான் தமிழர்களை தேவடியா மக்களாக விட்டுச் செல்கிறேன், பார்ப்பனர்களுடைய தேவடியா மக்களாக விட்டுச் சொல்லுகிறேன். திராவிட இயக்கம் பேசுறவன் திராவிடர்களை நான் தேவடியா மக்களாக விட்டுச் செல்கிறேன் சொல்லியிருக்கணும். அறிவு நாணயம் இருந்தால் இழிவுபடுத்துகிற போதெல்லாம் தமிழன், உயர்வுபடுத்துகிற போதெல்லாம் திராவிடன்.
இந்த ஈவே ராமசாமியோட கோஷ்டி எவ்வளவு கேவலமானவங்களா இருந்திருக்காங்க பாருங்களேன். நம்முடைய தமிழ் சமுதாயத்தை தமிழர்களாம் அப்பையில இருந்தே கேவலமாக பேசியிருக்காங்க. இன்னைக்கு இந்த மீடியா, அந்த கேமரா இதெல்லாம் இருக்கிறதுனால இப்படி வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி, பதவி விலக்குற மாதிரி நடிப்பாக போட்டிருக்காங்க. அதுவும் இந்த கனிமொழி அவர்கள் இருக்காங்கல்ல, இன்னைக்கும் நோகாமல் அப்படியே உட்காந்து அப்படியே முட்டு கொடுத்து அப்படியே என்னமோ கண்டனம் அறிவிக்க மாதிரி அப்படியே பட்டும் படாமல் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் சீமானவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வெளியில வந்து நீலி கண்ணீர் வடிச்சாங்க பாருங்க. அந்த நீலி கண்ணீர்ல கடலே நிறைஞ்சிருங்க. அந்த மாதிரி நீலி கண்ணீர், அதையும் பாருங்க.
எடுத்தா பத்து.
அவங்க வீட்டுல இருக்க பெண்களே இதை பத்தி கேட்கணும், அவங்க கட்சியில இருக்க பெண்கள் இதை பத்தி கேட்கணுங்க. இதை விட கேவலமா பெண்களை பேசுறது அப்படிங்கறது எப்படி அவங்க சகிச்சுட்டு பொறுத்து கொண்டு இதெல்லாம் கேட்டுட்டு அந்த கட்சியில இருக்காங்க, அந்த வீட்டுல இருக்காங்கன்னு எனக்கு.
இப்ப எங்களுக்கும் புரியல, இந்த திமுக காரங்க பேசுற இந்த பொய்களை, இந்த கொச்ச கொச்சையான வார்த்தைகள்லாம் சகிச்சுட்டு எப்படி தான் அந்த திமுகவில் இருக்கிற பெண் நிர்வாகிகள்லாம் திமுகவில் இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு தமிழனுக்கும் இன்னைக்கு எழுந்திருக்கு. இந்த திமுக கூடாரம் பயங்கரமான நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க. மக்கள் அதை நம்ப தயாராக இல்லை, நம்பவும் கூடாது. மக்களுக்கு இந்த மாதிரியான உண்மைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு தமிழனோட பொறுப்பாக இருக்கு. ஏன்னா இவங்க வந்து தமிழர்களை கொச்சையா பேசுவாங்க, தமிழர்களோட வழிபாட்டு முறையை வந்து கொச்சையா பேசுவாங்க, கண்ணா பின்னான்னு பேசுவாங்க. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க அப்படியே நடிப்பாங்க, நல்லவ மாதிரியே நடிப்பாங்க. இந்த ஈவே ராமசாமியோட அடிவரடிகள் இருக்கானுங்கல்ல, அவனுங்களெல்லாம் ஆஃப் பண்ணி வைப்பாங்க. அப்பா நீங்க பேசாதீங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக வெற்றி பெற்ற உடனே நீங்க என்ன வேணாலும் பேசுங்க, நாங்க உங்களுக்கு மறைமுகமா சப்போர்ட் தரோம் அப்படின்னு பயங்கரமா முட்டு கொடுப்பாங்க. திமுகவோட இந்த நாடகத்தை தொடர்ந்து தோலுரிச்சு காட்ட வேண்டியது ஒவ்வொரு தமிழனோட பொறுப்பா இருக்கு. இந்த செய்திகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.